வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பனுக்கு வந்திருக்கோம், எங்கள் கொழுந்தன் வீட்டுக்கு. அப்படியே வந்து கொழுந்தன் வீட்டுக்கு பார்த்துட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே கடற்கரையும் பார்த்துட்டு போவோம். இப்போ கார்த்திகே, என் கொழுந்தன் மையன் பேர் கார்த்தி, அவன் வந்து எங்களுக்காண்டி பெரியம்மா வந்திருக்கான்னு சொல்லி இளநீ பறிக்க போகிறான். வாங்க பார்ப்போம்.
தேங்காய் மாதிரி இருக்குது. நீங்க ரெண்டும் குடிங்க. இது அடுத்து நான் சொந்த குடிக்கக்கூடாது.
நான்லாம் ரொம்ப குடிக்க மாட்டேன், கொஞ்ச நாள் தான் குடிப்பேன்.
என்ன நான் சொந்த ஆள் குடிக்கக்கூடாது, விருந்தாளுக்கு தான் குடிக்கணும்னு நான் சொல்றியா?
விடு விடு. கத்திக்கம்பு பைய போடு, இறக்கு, அதை இறக்கு களத்தை.
பாருங்க, இப்போ வந்திருக்கோம் பாம்பனுக்கு. வந்து இறக்குனியா மரமையா இளநியை பறிக்கான். வாங்க மாமா, வெயில் அடிக்கல எண்ணெய் குடின்னு சொன்னான்ட்டு. சரி, மரம் பறிக்காரு. இப்போ தான் இறங்க போகிறாரு. பாருங்க, மருமையை மரத்தில் ஏறுவான். இன்றைக்கி வெயிலாக இருக்குது, அதனால ஏறல. கொஞ்சம் எறும்பு நிற்கிது மரத்தில். அந்த போடுறது பாருங்க எறும்பு. அதனால தான் கத்தியம் போட்டு பறிக்கான் மருமையர்.
வெட்டி கொடுத்தான். இப்போ பாருங்க, இளநியை கார்த்தி பறிச்சு தந்துட்டான். இப்போ தங்கச்சி வெட்டுறாப்புல. வெட்டி அப்படியே இளநியை அப்படியே குடிச்சிருவோம். பாரு, இங்கே வா நீனு. இப்போ இளநியை தங்கச்சி வெட்டி தந்தாச்சு, நாங்கள் குடிக்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு செமையா இளநீ தண்ணி நல்லா இருக்குது, இதமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு குடிக்க, அதை இளநியோட தூக்கி குடிக்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ தண்ணியை ஃபுல்லாக நல்லா இளநீ தண்ணியை குடித்தோம், நல்லா தேன் மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், முட்டுக்காயை சாப்பிட்டுட்டு இருக்கோம். தங்கச்சி எடுத்து தராப்புல, நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாகவும் இருக்குது. இளநீ தண்ணிக்கு பதிலாக நல்ல தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கான் தம்பி.
என்ன ஸ்டார் இல்லையா? ஸ்டார் இல்லையா? ஸ்டார் வாங்கிட்டு வர சொல்கிறேன். ஸ்டார் என்ன சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இளநீ மரமே எப்படி தான் இப்போ குடிக்க போகிறோம். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு.
ஆமாம்,
செல்லங்க வைங்க. கொண்டு போய் குடுங்க. அவங்க சிரிக்கிறா, அவங்களா பிடிச்சிட்டு.
இங்க நான் என்னைக்கு எல்லாத்தையும்
அருமையாக டேஸ்டாக இருக்க.
எப்படி நான் நல்லா இருக்கு.
3 பேரும் குடிச்சிட்டாப்புல அப்பா பார்த்தா.
தண்ணி சூப்பராக இருக்கு.
இந்த வெயிலுக்கு இளநீ குடிச்சதுக்கு நல்லா இருக்கு. இப்போ கொஞ்சம் கூலா இருக்குது இளநீ குடிச்சோடனே நல்லா இருக்கு.
ஆமாம், இதே மாதிரி இளநீ குடிங்க, நல்லா இருக்கு.
எல்லாம் செவ்வல் தான், செவ்வல் குடிக்காதீங்க, பச்சை தான் குடிக்கணும். இதுதான் நல்லது இருக்குல்ல.
இந்தாங்க இந்தா மருமையா குடிங்க.
பாருங்க, அப்பள பார்த்தது வந்து என் கொழுந்தனோட ஒய்ஃபோட அண்ணன் வீட்டில் தான் நம்ம இளநீ சாப்பிட்டோம். இப்போ வந்து தங்கச்சி வீடு. இப்போ தங்கச்சி வந்து என்னென்ன சமையல் நாங்கள் வாரோன்னு சொல்லியும் மீன் குழம்பு, மீன் பொரிச்சு, கனவா பொரிச்சு, இப்போ ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே எல்லாரும் குடும்பத்தோட ஃபேமிலியாக சாப்பிட்டு போகிறோம். இப்போ முட்டை பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முட்டை பொரியவும் நாங்கள் சாப்பாடு தான். இப்போ வந்து தங்கச்சி வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ சாப்பிட போகிறோம். கார்த்தி, உனக்கு போதுமா? கொஞ்சம் கொஞ்சமாகவே வைக்க.
உட்காரு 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 உட்காரு, அப்படியே உட்காரு. சாப்பிடணும், மொத்தமாக தான் சாப்பிடணும்.
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
உட்காரு. ஆமாம்,
இந்த இதில் ஊற்றி எனக்கு, கார்த்திக்கு இதில் போதும்.
கொஞ்சமா வச்சாரு.
தேங்காயை திறந்து திண்டு வயிறு முட்டி போச்சு. போதும் போதும். தம்பி. இப்போ மீன் குழம்பு தங்கச்சி ஊற்றியாச்சு. நல்ல ஒரு மணம் வந்துருச்சு. நம்ம ஊர் குழம்புக்கும் இங்கே உள்ள வித்தியாசம் குழம்புக்கும் டேஸ்ட்டை பார்ப்போம். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு வந்ததுக்கு மணலை மீன் கிடச்சி.
இன்னைக்கு வந்து மணலை மீன் வச்சு தான் தங்கச்சி குழம்பு வச்சுருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இது குழம்பு பேர் என்ன பேர்?
பாருங்க, பொரியல்லாம் மீன் பொரியல் இருக்குது, கனவா பொரியல் இருக்குது, முட்டை ஆம்லெட்டு போட்டு வச்சுருக்காங்க.
வந்த விருந்தாளி பாருங்க, சமையல் விதவிதமான இதாக இருக்குது. விதவிதமான இது ஊர் ஊருக்கா போகணுமோ சாப்பிட்றதுக்கு, விதவிதமாக சாப்பிட்றதுக்கு.
பாருங்க, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். மீன்லாம் பொரிச்சு வச்சிருக்காங்க. தம்பி, உனக்கு மீன் கனவா.
தட்டு பெரிய தட்டா இருக்குது. பசி கைது பாருங்க தட்டெல்லாம். ஏற்கனவே ஒரு ஒரு நாலு பேர் சாப்பிடலாமா தட்டுலையே சோறு. பாருங்க, அவளி மீன் குழம்பு, கனவா பொரியல்,
முட்டை ஆம்லெட்.
இதில் ஆம்லெட் வேறு இருக்குது. பொரிச்ச மீன் பாருங்க, பொரிச்ச மீன் ஊடகம் பொரியல்.
இது எல்லா வகை மீனும் தான் பொரிச்சு வச்சிருக்காங்க. இந்த சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. இது பேர் முட்டை குழம்பு தான்.
சாப்பிட்டு
தேங்காய் ஊற்றாங்க.
பாருங்க.
நம்ம வந்து தேங்காயை ஊற்றி மீன் குழம்பு வைப்போம். இங்கே வந்து தேங்காயே ஊற்றாம மொட்டை குழம்பு மாதிரி வச்சுருக்குறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
தட்டு சின்ன தட்டை நீ சாப்பிட எடுத்து சாப்பிட்டா தான் தெரியும்.
தம்பியை உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஊரில் வந்து கடற்கரையில் வந்து ரொம்ப குழி நண்டு பிடிச்ச ஃபேமஸான ஆள்.
பாருங்க, இந்த ஊர் கணவாய் பாருங்க, எப்படி வெரைட்டின்னு இருக்குன்னு பாருங்க. இந்த ஊர் மசாலா இப்படி தான் இருக்கும். நம்ம ஊரில் வந்து மசாலா வந்து நல்லா சிவப்பாக தெரியும் பேய் மாதிரியே. இதில் வந்து ஃபேமஸுங்க பாம்பன் மசாலா பாருங்க. சின்ன கிராமம் தான் இது.
இங்கே வந்து எப்பயுமே இப்படி தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. இங்கே நம்ம ஊர்லேயும் தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இங்கே வந்து என்னைக்காவது ஒரு நாள் விசேஷ நாளில் தேங்காய் அரைச்சி சாப்பிடுவாங்க குழம்பு வச்சு. இப்போ வந்து சும்மா இப்படி புளியை கரைச்சி ஊற்றி மசாலா பொடி போட்டு சும்மா இப்படி வச்சு சாப்பிடுவோம் சந்தோஷமாக. இதுதான் இந்த ஊரோட ஸ்டைல் குழம்பு.
அதான் நேற்று கொண்டு வந்து.
ஓ மயம் பொரிச்சது.
ம்.
நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம கடற்கரைக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே பாசி பொறுக்காங்க. இது வந்து அழகுகளுக்கு வந்து வீட்டுகளுக்கு நல்லா வாசலில் தொங்க விடுறதுக்காண்டி இந்த பாசிகள் கொறுக்காங்க. அவங்கள்ட்டே விளப்பத்தை கேட்டுருவோம் எப்படின்னு. இதை கொஞ்சம் சொல்லிருங்க விளக்கம்.
போட்டு குத்தி இந்த நரம்புல இது இப்போ இந்த சங்குலாம் போட்டு கோர்க்கணும். நரம்புல ஒன்று ஒன்றா கோர்த்து இந்த இருக்குல்ல மாலை,
மாலை எவ்வளோங்க?
ஒரு மாலை இல்லை, 12 மாலை 130 ரூபா.
12.
12 மாலை கோர்த்தா 130 ரூபா.
கம்பெனி கொண்டு போனால் 145 ரூபா.
145 ரூபா.
இங்கன வெளியில் கொடுத்தோம்னா 130 ரூபா.
130 ரூபாய்க்கு கோர்த்து கொடுக்கணும்.
ஆமாம், இதுக்கு பேர் புறாமுட்டை. இது ஒரு பாக்கெட்டு ஒரு கிலோ 100 ரூபா. இந்த பாம்பு கன்று சோவி நம்ம அரிக்கலாம், இல்லைன்னா விலைக்கு வாங்குறது 50 ரூபா படி. இந்த பாசி பாக்கெட்டு 36 ரூபா. வளையம் 20 ரூபா பாக்கெட்டு. நரம்பு 36 ரூபா.
இவ்வளோத்தையும் வாங்கி 130 ரூபா.
இவ்வளோயும் வாங்கி கோர்க்குறோம்.
வேறு தொழில் இல்லைன்னு சொல்லி வேறு தொழிலை கடைக்காரில் கிடக்குறோம், ஒன்றும் கிடையாது.
சும்மா தொழில் இல்லைல்ல, கடைக்காரில் கிடக்கோம், இதை வாங்கி கோர்த்துக்கிட்டு இருக்கோம்.
நண்டு விலையும் குறைஞ்சி போச்சுன்னு சொல்லு.
கோர்த்து தான் லோன் கட்டணும்.
நண்டு வலையை போட்டு வச்சு நான் சும்மா உட்காந்துக்கிறேன்.
நண்டுக்கு விலை இல்லை, வலை கயிறுலாம் வீட்டில் அள்ளி போட்டுட்டு இதை கோர்க்குறோம்.
ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ கோர்ப்பீங்க?
ம்.
ஒரு நாளைக்கு 3 மாலை வரைக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு டசன் தான் கோர்க்க முடியும். வீட்டு வேலையை பார்த்துட்டு சமைச்சிட்டு இது பண்ணிட்டு ஒரு எல்லா வேலையும் பார்த்துட்டு.
வீட்டு வேலை பார்த்துட்டு ஒரு டெசன் ஒன்றரை டெசன் கோர்ப்போம். ஆமாம், நைட்டுக்கு இதை உட்காந்து இந்த இருக்கிற ஊசியில் ஓட்டை போட்டு குத்தி வச்சுக்கிருவோம். குத்தி வச்சுக்கிட்டு காலையில் கோர்க்கிறது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டெசன் கோர்ப்போம், இல்லைன்னா ஒன்றரை டெசன். தொண்டை கரகரன்னு வலிக்குது.
இப்போ அப்படியே சோவி குறைக்கிறத பார்த்தாச்சு. அப்படியே கடற்கரைக்கு மீன் இறக்குறத பார்ப்போம். ஒரு சின்ன வத்தையில மீன் வந்திருக்குது. அதை வியாபாரி வந்ததுக்கு அப்புறம் தான் அதை ஓப்பன் பண்ணி அந்த மீனை கூடையில் எடுப்பாங்களாம். இப்போ அப்படியே கடற்கரைக்கு போவோம் வாங்க.
ஊரை எங்க போய்கிட்டே இருக்கான். ஒரு தூரம் ஒரு கட்டம் வந்துருக்கு வீடியோ. இந்த இதில் இருக்கான் பாருங்க. அங்கிட்டு போக அரவணை போகணும். இல்லை வர இல்லை இல்லை கத்தியா.
12 ரூபா. போஸ் போடுவா எடுப்பாப்புல, யூடியூப்ல போடுவாப்புல.
இப்போ வட்டையிலேருந்து வியாபாரிக்கிட்ட மீனை வந்து பிரித்து பிரித்து எடுத்தாங்க. கிளிஞ்சா மீன் தான் சொல்லுவோம், அது கிளி மீனுன்னு தான் சொல்லுவோம் நம்ம ஊர் சைடு. அந்த கிளி மீனில் வந்து பருமீன் வேறு பொடி மீன் வேறு தனித்தனியாக பிரித்து பிரித்து எடுத்தாங்க. ஒரு கட்டா ஒன்று வந்து இருந்துச்சு, அது 10 கிலோட்ட இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.